சாலிகிராம் கல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 68 ரகம் இருக்கிறதா சொல்கிறாங்க. மகாவிஷ்ணுவுடைய அம்சம்னு சொல்லுவாங்க. சுதர்சன சக்கரம்னு இருக்கு இல்லையா, அந்த சுதர்சன சக்கரத்தோடைய அம்சம்னு சொல்லுவாங்க. அதை இந்த சாலிகிராமங்களை நம்ம ஆவாகனம் செய்யலாம். எந்த தேவதை வேணுமோ அந்த தேவதைகளை ஆவாகனம் செய்தால் இந்த கல்லில் ஆவாகனம் ஆகிடும். கடன் நிவர்த்திக்கு பயன்படுத்தலாம். கடனை நிவர்த்தி பண்ணக்கூடியதுக்கு பயன்படுத்தலாம். ரெண்டே ரகத்தில் தான் கடன் நிவர்த்திக்கு நம்ம செய்ய முடியும். ஒன்று எந்திர வழிபாட்டில் செய்யலாம். அது கொஞ்சம் விவரமான எந்திரம் வேணும். இன்றைக்கி விவரமான எந்திரங்கள் கரெக்டாக இல்லை. சில இடங்கள்ல நிறைய, சில இடங்கள்ல இருக்குது, சிலர். அதனால் இந்த லிங்கம், இந்த சாலிகிராம் வழியாக அதை நம்ம செய்யலாம். அதே மாதிரி இந்த வராத கடன் சொல்லுவாங்க, பணம் கொடுத்து வரல, அதுக்கும் இதே பூஜை தான். எந்த மாற்றம் வேண்டதில் மட்டும் மாற்றிக்கணும் நம்ம. லக்ஷ்மியில் மொத்தம் 8 லக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. அது மொத்தம் 8 தான் இருக்குது. இந்த அஷ்டலக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு பதவி லக்ஷ்மி தேவி கிடைச்சது இல்லையா, இது யார் கொடுத்தா அப்படின்னா ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னு சொல்லப்படுற ஆதி சிவன் தான் வந்து இப்படி ஒரு பதவியே லக்ஷ்மிக்கு கொடுத்தது வரலாறு. 9 மஞ்சள், நல்ல தரமாக பெரிய மஞ்சளாக நல்ல கிழங்கா இருக்கணும், பூச்சி அரிக்காத நல்ல கிழங்கு 9 வாங்கிங்க. நெல்லில் வச்சுடுங்க, இல்லைன்னா அரிசியில் வச்சுங்க. எல்லாத்துக்குமே ஒரு சந்தனம் வச்சு ஒரு சின்னதாக குங்குமம் வச்சுடுங்க. எல்லாத்துக்கும் வஸ்திரம் வைக்கணும். ஒன்றும் இல்லை, இந்த ரிப்பன் இருக்குது பாருங்கள், தலைக்கு கட்டக்கூடிய ரிப்பனை வாங்கி கூட நீங்கள் கட் பண்ணி ஒரே கலரோ இல்லை கலர் கலராகவோ வைக்கலாம். ஏதாவது ஒரு நைவேத்தியம் வைக்கணும் இல்லையா, நைவேத்தியம் ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சுக்கிங்க. நவலட்சுமி துர்காதேவியே நமக, அதாவது நவலட்சுமி துர்காதேவியே நமகன்னு சொல்லி கூட நீங்கள் கும்பிட்டுடலாம். வேண்டிட்டாலுமே இந்த பூஜையை ஒரு நாள் செய்யக்கூடாது, குறைஞ்சபட்சம் 18 நாள் செய்யணும் தொடர்ந்து. எப்படின்னா சனி பெயர்ச்சி அப்படின்னா கூட எல்லாருக்குமே, அதாவது கடவுள் நம்பிக்கை குறைவாக இருக்கிறவங்களுக்கு கூட இந்த சனி பகவான் மேலே மட்டும் ஒரு நம்பிக்கை உண்டு. அவருக்கு வந்து பொதுவாக வந்து கால் ஊனம், அவருக்கு ஒரு கால் கொஞ்சம் ஊனமாக இருக்கும், தாங்கி தாங்கி நடப்பார் அப்படிங்கிறது வரலாறுல இருக்குது. அதனால தான் ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு, ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறதுக்கு 2.5 வருஷ காலம் எடுத்துக்கிறார். இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் உணவு வழங்கணும். நீங்கள் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா பிச்சை கேட்குறாங்க பாருங்க, அவர்களை யாசகர்கள்னு நாகரிகமாக நாங்கள் சொல்லுவது உண்டு. அந்த மாதிரி முடவர்களாக இருந்து கொண்டு யாசகம் கேட்குறவங்களுக்கு நீங்கள் அதாவது அவங்களுக்கு உதவிகள் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த மாதிரி ஆட்களுக்கு உதவி செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சனி பகவானுடைய வீரியம் குறைஞ்சே தீரணும்.
அந்த சஞ்சீவினி புல்ல ஜோடி புல், அதாவது ரெண்டாக நம்ம பயன்படுத்திக்கணும். எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? கணவன் மனைவியுடைய பந்து நல்ல உறவுக்கு, சகோதர தத்துவ உறவுக்கு, அப்புறம் பார்ட்னராக சேர்ந்து வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய பலத்துக்கு, இரண்டு விதமான வியாபாரங்கள் செய்கிறாங்க பாருங்க, அதுக்கு. அது மாதிரி ரெண்டாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் ஒற்றுமையாக இருக்கணுன்றதுக்கும் சேர்ந்து வளரணும்னு சொல்லப்படுறதுக்கும் இந்த சஞ்சீவி புல்லை பயன்படுத்தலாம். சிவரோமத்தை அதை ரெண்டு வாங்கிக்கிங்க. கணவன் மனைவியுடைய ஒற்றுமைக்கா, இல்லை சகோதர ஒற்றுமைக்கா, இல்லை வியாபாரம் பார்ட்னர்ஷிப்பில் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னாலும் எதுக்குனாலும் பயன்படுத்திக்கலாம். அப்படின்னா ரெண்டு ரெண்டு வாங்கி ஒரு தாயத்துக்குள்ளே போட்டுக்குங்க. போட்டுட்டு சிவன் கோயிலிருந்து விபூதி வாங்கிக்கிங்க. அதையும் உள்ளே வச்சு அடைச்சிக்கிட்டு ரெண்டு பேர் போட்டுக்கலாம். கணவன் மனைவினா கணவன் மனைவி போட்டுக்கலாம், பார்ட்னர்னா ரெண்டு பார்ட்னர்கள் பயன்படுத்தலாம், வியாபாரம்னா ரெண்டு வியாபார ஸ்தலத்தில் வைக்கலாம். ஒரு வலம்புரி சங்கு வச்சு, அதாவது சொர்ணலோக வலம்புரி சங்கு அட்சய ஐஸ்வர்ய தீபம்னு பேர் இதுக்கு. சொர்ணலோகம், லோகத்திலே பாருங்க சொர்ணலோகம்ங்கிற வார்த்தை வருது பாருங்க, அங்கே பயன்படுத்தக்கூடிய ஒரு தீபம் இது. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஐஸ்வர்யமான பொருளெல்லாம் என்னெல்லாம் போடலாங்கிறத முடிவு பண்ணி நீங்கள் போட்டுக்குங்க. போட்டுட்டு சங்கம் மேலே நிப்பாட்டிக்குங்க. நிப்பாட்டிட்டு அதில் இந்த திரி நிற்கணும் பாருங்க, அந்த திரி நிற்கிறதுக்காக ஒரு மூக்கு, அந்த மூக்கில் செட் பண்ணி திரியை வச்சுக்கோங்க. நெய்யுடன் கலந்த தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் நெய், நெய் ஐஸ்வர்யம், தேங்காய் எண்ணெய் காரிய சித்தி, ரெண்டுத்துமே ஒன்றா சமமாக கலந்த எண்ணெயை ஊற்றிக்குங்க. பஞ்சு திரியாக இருக்கிறது சிறப்பு. ஏற்றிட்டு பூஜை வழிபாடு செய்யுங்க. இதை எங்கே வச்சு வேணாலும் பூஜை பண்ணலாம். ஹாலில் வச்சு பூஜை பண்ணலாம், வீட்டுக்குள்ளே வச்சு பூஜை பண்ணலாம், நம்மளுடைய ஆஃபீஸில் வச்சு பூஜை பண்ணலாம், மருத்துவமனை நம்ம எங்கெல்லாம் வச்சுருக்கிறோமோ அங்கெல்லாம் வச்சு பூஜை பண்ணலாம். வீட்டில் லட்சுமி கடாட்சங்கிறது நம்ம பெண்களை குறிப்பிடுவோம். அந்த பெண்களுக்கு ரொம்ப முக்கியம் இந்த மருதாணி தான் முக்கியம். அப்போல்லாம் வீட்டில் எந்த ஒரு நல்ல நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் மருதாணி வைக்கிறது பழக்கம். அதாவது பெண்களுக்கு, சின்ன பசங்க எல்லாருமே மருதாணி வச்சுக்கலாம், ஆண்கள் கூட மருதாணி வைக்கணுங்கிறது அவசியம். மாதவிலக்கு காலத்தில் வயிறு வலி வரும், தலைவலி வரும், இடுப்பு வலி வரும். இதெல்லாம் இன்றைக்கும் நிறைய பேருக்கு இருக்குது பாருங்க. அப்பெல்லாம் இது மாதிரி இருந்ததானா இருக்காது. ஏன் அப்படின்னா அந்த மருதாணியை மாதவிலக்கு காலம் எப்போ வருதோ அதுலேருந்து ஒரு 2 நாள் 4 நாளுக்கு முன்னாடியே வச்சுடணும். கையில் வச்சுட்டு அந்த நாளை இந்த மருதாணி காலத்தில் கடந்து போகணும். போனால் உடம்புக்கு எந்த கோளாறும் வராது, துஷ்ட தேவதைகள் அண்டாது. மருதாணி கையில் வச்சுக்கிட்டு எந்த ஒரு பொருளை நம்ம தொட்டாலும் வளரும், சிறப்படையும். வளர்பிறை தேய்பிறை இது ரெண்டுத்துலேயுமே பயன்படுத்தினால் லட்சுமி கடாட்சம் வரும், தரித்திரம் விலகும்.